அடுத்ததாக பாருங்க, சூரத்துல் கசஸ் முப்பது, சூரத்து தாஹா பதினாலு. சூரத்துல் சூரத்துல் கசஸ் முப்பது, சூரத்து தாஹா பதினாலு. அதுல என்ன சொல்றான் அல்லாஹு தாலா? அதாவது இன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரை வந்து அல்லாஹு தாலா என்ன செய்யறான், தூர் சீனா மலையில வைத்து அவரோடு பேசுகிறான். பேசுற நேரத்தை இறைவன் எப்படி சொல்றான்டா, இன்னனி அனல்லாஹ், நான் தான் அல்லாஹ், லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, ஃபஅபுதுனி, என்னை வணங்குங்கள், வ அகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி, என்னை ஞாபகப்படுத்த நீங்கள் தொழுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். அதே போல சூரா கசஸ் முப்பதுல அல்லாஹ் எப்படி சொல்றான்னா, யா மூசா, மூசாவே, இன்னி அனல்லாஹு ரப்புல் ஆலமீன், நான் தான் அல்லாஹ், இந்த உலகத்தவரை உலகங்களையும் நான் படைத்தவன். ஆலமீன் அப்படி என்று சொல்றது வெறும் உலகத்தை மட்டும் குறிக்காது, உலகத்தையும் உலகத்தில் உள்ளவற்றையும் படைப்பையும், அதாவது கோளங்கள், கோளங்களில் உள்ளவைகள் எல்லாவற்றையும் என்ன செய்வது, அது குறிக்கும். அப்ப ரப்புல் ஆலமீன் என்றது உலகத்தாரின் என்றதுல, அந்த உலகத்தாரின் என்று சொன்னாலும் அது அர்த்தம் எல்லா படைப்புகளையும் உள்ளடக்கிற அமைப்பு, அது ஆலம். ஒவ்வொரு மனிதனும் ஒரு ஆலம் என்று அர்த்தம். அப்ப அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல என்ன சொல்றான்னா, நான் தான் இந்த உலகத்துடைய ரப்பு, அதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அதுதான் இறைவனுடைய ஏகத்துவத்திற்கான ஆதாரமே, இது ரப்பு தான். அதாவது இறைவனை மட்டும் வணங்க வேண்டும் என்பதற்கான அடிப்படை எதிலிருந்து வரும், அவன் தான் படைத்தவன். அந்த இடத்துல தான் என்ன செய்யும், அது வரும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக பாருங்க, அதாவது சூரத்துல் ஹஷ்ர் இருபத்தி ரெண்டு தொடக்கம் இருபத்தி நாலு வரைக்கும். இதுலயும் அல்லாஹ் தஆலா தனது இருப்பை சொல்றான், தனது இருப்பை பற்றி சொல்றான். வுஜூதுர் ரப்புன்னு சொல்லுவான், இறைவனுடைய இருப்பு எப்படி சொல்றான்னா, ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ, வணக்கத்துக்குரிய நாயன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. ஏன் அவனை தவிர யாரும் வணக்கத்துக்கு தகுதி இல்லை தெரியுமா? அவனுடைய இருப்பு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்னு பாருங்க, ஹுவ ஆல் அத ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா, மறைவான விஷயங்களையும் பகிரங்கமாக நடக்கக்கூடியவைகளையும் இறைவன் அறிந்தவன். ஹுவர் ரஹ்மான், அவன்தான் கருணை புரியக்கூடியவன், அருளாளன். ரஹீம், அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு, மறுபடியும் அல்லாஹ் திருப்பி அதை சொல்றான். ஆரம்பத்தில் அதை சொல்லிட்டு ஏன் அவன் அவனை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் இல்லை என்று சொல்லிட்டு மறுபடியும் சொல்றான், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. ஹுவல் மலிக் இல்லா ஹுவ அல் மலிக், அவன் மன்னன், ஆட்சியாளன். அல் குத்தூஸ், புனிதமானவன். அஸ்ஸலாம், சாந்தியானவன். அல் முஃமின், அல் முஃமின், முஃமின் என்ன? பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவன். எல்லா இடத்தையும் எங்களுக்கு முஃமின் சொன்னா நம்பக்கூடியவன் அர்த்தம். இறைவனை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவன். அல் முஹைமின், அதாவது எல்லா விஷயங்களையும் உள்ளார்ந்து பார்க்கக்கூடியவன், எல்லாவற்றையும் ஆளக்கூடியவன் என்ற கருத்து என்ன செய்யும், ஹைமனா. அடுத்ததாக அல் அசீஸ், கண்ணியமானவன். அல்லாஹு தாலா கண்ணியமானவன். அல் ஜப்பார், அடக்கி ஆளக்கூடியவன். அல் முத்தக்கப்பிர், பெருமைக்குரியவன். சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹு தாலா தூயவன். அம்மா யுஷ்ரிகூன், அவர்கள் இணை வைப்பதை விட்டும் அல்லாஹு தாலா தூய்மையானவன். இந்த இடங்கள்ல எல்லாம் உலகத்துடைய படைப்பு விஷயத்துல இறைவனுடைய எல்லா பகுதியும் சம்பந்தப்படுத்தி அல்லாஹ் சொல்றான். முழுக்க சொல்றான், ஜப்ர சொல்றான், இவரை இறைவன் அடக்கி ஆளக்கூடியவன் சொல்றான், ஹல்கை சொல்லுகிறான், ரஹ்மத்தை சொல்றான். இதெல்லாமே எதுக்குரியது? உஜூதுர் ரப், இறைவன் ஒருவன் இருக்கிறான்னு சொன்னா அவனுக்குரிய அந்த அம்சங்களை சொல்லக்கூடிய வசனம் இது. பின்னர் மறுபடியும் அல்லாஹ் தஆலா சொல்றான், ஹுவல்லாஹ், அவன்தான் அல்லாஹ், அல் காலிக் படைப்பவன், அல் பாரி, பாரி என்று சொன்னாலும் படைப்பாளன் தான். ஆனா பர என்று சொல்றது எதுக்குன்னு சொன்னா இல்லாமையிலிருந்து படைக்கிற அந்த ஆழ்ந்த கருத்தை என்ன செய்யும், அது குடிக்கும். அல் பாரி அல் முசவ்விர், உருவம் கொடுக்கக்கூடிய அவன் தான் இந்த உலகத்துல. இது இறைவன். அது அல்லாஹ் தஆலா சொல்ற எல்லா சிஃபத்தை நீங்க எடுத்தீங்கன்னா மனிதன் எதுவும் செஞ்சிடலாம். டிஎன்ஏ என்ன பல பெரிய சவால்லாம் விட்டுட்டிக்கிறான், வழங்கிட்டா எதா இருந்தாலும் இப்படித்தான் வரணும் என்ற அந்த தஸ்வீர் இறைவன்ட்ட தான் இருக்கும். அட டிசைன் யார்கிட்ட இருக்குது? இறைவன்ட்ட தான். என்னமும் செஞ்சாலும் ரிசல்ட் வாரது இறைவனுடைய அமைப்புல தான். மனித இன்னொரு நாங்க வந்து என்னது ஒரு அமைப்புல வந்து மரபா மரபாக்கங்கள் செய்து அல்லது மரபணுடைய இதை வைத்து நம்ம இன்னொன்றை உருவாக்க போகிறோம்னு சொன்னாலும் தஸ்வீர் அங்க இறைவன் சொன்ன தஸ்வீர் அந்த இதான் வரும். முசவ்விர், உருவம் கொடுக்கக்கூடியவன் அவன் தான். அடுத்தது லஹுல் அஸ்மா உல் ஹுஸ்னா, அவனுக்கு நிறைய அழகான பெயர்கள் உண்டு. யுசப்பிஹ் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி வஹுவல் அஸீஸுல் ஹகீம், அவனை உலகத்தில் உள்ளவைகளும் பூமியில் உள்ளவைகளும் அவனை துதிக்கின்றன, அவன் கண்ணியமானவன், ஞானமுடையவன். இதுல வந்து சிலது வந்து ருபூபியா உலூஹியால வரக்கூடிய அந்த ஏன்னா ஒரு வசனத்துல எல்லாமே அடங்குமே. ஆனால் இந்த இந்த வசனத்துடைய ஆரம்ப அந்த முக்கியமான சொற்கள்லாம் எதை சொல்லுதுன்னா இந்த உலகத்தை படைத்து ஆளக்கூடிய ஒருவன் இருக்கிறான் என்ற செய்தியை இந்த வசனங்கள் உள்ளடக்கிறது. சூரத்துல் ஹஷ்ர் இருபத்தி ரெண்டு தொடக்கம் இருபத்தி நாலு வரை. நம்ம வளமையா ஓதுறமே சூரத்துல் ஃபாத்திஹா, அதுல என்ன? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானுர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். இது எதை சொல்லி காட்டுது? இந்த உலகத்துடைய ருபூபியத் இறைவனுடைய கையில இருக்கிறது சொல்லி காட்டுது. உலகத்தாருடைய இரட்சகனுக்கே எல்லா புகழும். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், மாலிகி யௌமித்தீன் மறுமை நாளுடைய அதிபதி, சொந்தம் அவனுக்குத்தான், அவன்தான் இறைவன் என்ற செய்தியை இந்த வசனங்கள் எல்லாம் சொல்லி காட்டுவதை என்ன செய்கிறோம், நம்ம பார்க்கிறோம். அதே போல அல்லாஹு தாலா சூரத்துல் அன்பியா தொண்ணூத்தி ரெண்டு, இதுல வரக்கூடிய எல்லா வசனங்களும் நான் சொல்லிடணும். சூரத்துல் அன்பியா தொண்ணூத்தி ரெண்டுல இன்னஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்தன் வாஹிதத்தன் வ அன ரப்புக்கும் ஃபஅபுதூன். இன்னஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்தன் வாஹிதா, இந்த உம்மத்தை நான் ஒரே உம்மத்தாகத்தான் என்ன செய்திருக்கிறேன், படைத்திருக்கிறேன், நான் தான் உங்களது இறைவன், ஃபஅபுதூன் என்னை வணங்குங்கள். இதுல வ அன ரப்புக்கும் அப்படின்னா உஜூதுர் ரப், இறைவன் ஒருவன் இருக்கிற அந்த செய்தி அல்லாஹ் சொல்றான், வ அன ரப்புக்கும் ஃபஅபுதூன், நான் தான் உங்களது இறைவன், என்னை வணங்குங்கள். சூரத்துல் அன்பியா தொண்ணூத்தி ரெண்டு வசனம். அதே போல அல்லாஹ் தஆலா சொல்றான் சூரத்துல் அன்பியா இருபத்தி ரெண்டுல லவ்கான ஃபீஹிமா ஆலிஹா இல்லல்லாஹ், அல்லாஹ் அல்லாமல் இந்த உலகத்திலே வணங்கப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருந்தால், படைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருந்தால் அல்லாஹ் தஆலா சொல்லல, வணங்கப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருந்தால், படைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருந்தால் அல்லாஹ் சொல்லாம எப்படி சொல்றான்டா, லவ்கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹ், அல்லாஹ் அல்லாமல் முஷ்ரிக்கீன்களிடத்தில் இறைவன் கேட்கக்கூடிய கேள்விகளை நாங்கள் கொஞ்சம் விரிவா பார்த்தோம். அல்லாஹ் அல்லாமல் பல வணங்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வோடு சேர்ந்து இந்த உலகத்திலே இருந்திருந்தால் லஃபஸததா, வானங்கள் பூமி உலகமெல்லாம் என்ன செஞ்சிருக்கும், அழிந்து போயிருக்கும். ஃபசுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷி அம்மா யசிஃபூன். ஃபசுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா தூய்மையானவன், ரப்பில் அர்ஷ் அர்ஷுடைய இறைவன், இவர்கள் வர்ணிப்பதை விட்டும் இறைவன் தூய்மையானவன். அப்ப வானத்திலும் பூமியிலும் இறைவனோடு சேர்த்து வணங்கப்படக்கூடிய இன்னொருவர் இருந்திருந்தா என்ன நடக்கும்? நம்ம வழங்கப்படுத்துற மாதிரி அல்ல. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எது ஒருத்தர் மழை பொழியன்னு சொல்லுவான், இன்னொருத்தர் மழை பொழிய வானான்னு சொல்லுவான். அதல்ல, எப்பயும் வணங்கப்படக்கூடிய ஒன்று இருந்தா அடுத்தது என்ன செய்யுது தெரியுமா? இறைவனுக்கிட்ட போறதுதான். அதாவது ஒரு ஸ்கூலுக்கு ரெண்டு பிரின்சிபல் இருந்தா என்ன பிரச்சனை நடக்கும்? ஓர்டர் பிரச்சனை அல்ல, மேலுக்குள்ளவர் கீழே போட்டுறணும், அவ்வளவுதான். அந்த எண்ணம் என்ன செஞ்சிடும், வந்துடும். ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மன்னர்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? ஒன்றில் அடங்கி இருப்பான் அல்லது அடக்கி இருப்பான், ரெண்டு ஒன்று தான் நடக்கும். ஒன்றில் மன்னராக இருக்கக்கூடிய எவனும் ஒன்றில் அடங்கி இருப்பான் அல்லது அடக்கி இருப்பான். நடுநிலை எவனும் என்ன செய்ய மாட்டான், இருக்க மாட்டான். அடங்கி இருக்கிறதுக்கு காரணம் அவன்கிட்ட பலம் கூட இருக்கும், அடக்கி இருக்கிறதுக்கு காரணம் அவனோட பலம் என்ன செஞ்சிருக்கும், குறைஞ்சிருக்கும். உலகத்துக்கு இப்படி ஒரு வணங்கப்படக்கூடிய நாலு பேர் இருந்தா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அரசுக்குரியவனை தேடி இவர்கள் போயிருப்பார்கள். என்ன செஞ்சிருவோம், முடிச்சிருவோம், முடிச்சுட்டு நம்ம அந்த இடத்துக்கு என்ன செஞ்சிருவோம், வந்துருவோம் என்ற இடத்துக்கு இவர்கள் போயிருப்பார்கள். எனவே ஃபசாத் என்ன செஞ்சிருக்கும், வந்திருக்கும் என்ற அல்லாஹ் தஆலா. எனவே உஜூதுர் ரப், படைத்தவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஒருவன் தான் என்ன செய்யறான், இருக்கிறான், பலர் என்னது இந்த உலகத்தில் இல்லை என்ற செய்தி அந்த வசனம் சொல்லுது. இதெல்லாம் அதாவது குர்ஆனுடைய, அதை இவர் என்னடா அதில்லத்துன் நக்கலியா, குர்ஆன் சுன்னால வந்த ஆதாரங்கள் அப்படி என்ற அடிப்படையில் ஒரு சில ஆதாரங்கள் என்ன செய்றாரு, முதலாவது வகுத்திக்கிறார் ஒன்று. அதே போல் அந்த ஆதாரங்களில் இன்னொரு வகையான ஆதாரம் தான், அதாவது குர்ஆன் சுன்னா வந்த செய்திகள் மூலம் நாங்கள் எடுக்கக்கூடிய ஆதாரங்கள்ல இன்னொரு வகையான ஆதாரம் தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இறைவனுடைய இருப்புக்கு குர்ஆனும் சுன்னால் வந்த ஆதார பகுதியை படிச்சுக்கிட்டு போறோம். அதுல ஒரு வகை குர்ஆனுடைய வசனமும் ஹதீஸுடைய வசனங்களும் நான் ரப்பு என்று இறைவன் என்ன சொல்லக்கூடிய அந்த வசனங்கள். இரண்டாவது வகை என்னன்னு சொன்னா, அதுல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள், இவருடைய குறிப்பு இரண்டாவது பகுதி, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இந்த உலகத்தில் வந்ததாக குர்ஆனும் சுன்னாவும் சொல்கிறது. அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களும் என்ன செய்தியை சொன்னாங்க? படைத்தவன் ஒன்று இருக்கிறான் என்ற நம்பித்தான் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அந்த செய்தியை தான் மக்களுக்கு என்ன செய்தார்கள், சொன்னார்கள். அப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் சொல்றதுன்றதல்ல அங்க கணக்கு. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேரும் தூய்மையானவர்கள் என்பது வரலாறு சொல்லுது. தூய்மையானவர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்று சொல்றாங்கன்னா அது பொய்யாக இருக்கிறது, வாய்ப்பு இல்லை என்றதை சொல்றாரு. இதுல இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு என்ற ஆயிரம் என்ற செய்தி வந்து பலகீனமானது. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டார்கள் என்ற செய்தி வந்து ஹதீஸ் துறையில ஆய்வுகள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை சில உலமாக்கள் வந்து நம்பகமான செய்தி அப்படின்னு சொன்னாலும் பல ஹதீஸ் கலை அறிஞர்கள் அதை என்ன செஞ்சுக்கிறாங்க, பலகீனப்படுத்தி இருக்கிறார்கள். முன்னூத்தி லட்சம் தூதர்மார்களும் என்னது பல லட்சக்கணக்கான நபிமார்களும் என்ற அந்த செய்தி வந்து பலகீன பலகீனமான செய்தி என்றதை புரிஞ்சுக்கொள்ளணும். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைய தூதர்மார்களையும் நிறைய நபிமார்களையும் அல்லாஹ் தஆலா அனுப்பி இருக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒரு கேள்வி வந்தது, ஏன் வந்து நபிமார்கள் எல்லோரும் அரபுலகத்துல மட்டும் என்ன செஞ்சுக்கிறாங்க, வந்திக்கிறாங்க, அப்ப வேற பிரதேசத்துல நபிமார்கள் வரல, இது என்ன அப்படின்னு கேள்வி வந்தது. ஒரு அந்த இந்த இடத்துல அதை நான் சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன். இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, நபிமார்கள் வந்து அரபுலகத்துல மட்டும் வந்து குர்ஆனும் சொல்லல, ஹதீஸும் என்ன செய்யல, சொல்லல. குர்ஆன் ஹதீஸும் அரபு உலகத்துல மட்டும்தான் வந்தேன்னு சொல்லல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எந்த உலகத்துக்கு வந்தாரு? அரபு உலகத்துக்கு சம்பந்தம் இல்லை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. கன்ஃபார்மா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அரபி அல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அரபி அல்ல, அதுல சந்தேகமே இல்லை. அப்படின்னா முதல் மனிதன் அல்லாஹ் தஆலா அரபாக தெரிவு செய்யல. முதல் மனிதன் அல்லாஹ் தஆலா அரபு மொழியோடு அல்லாஹ் தஆலா தெரிவு செய்யல. ஆனா பல மொழிகள் உள்ளவராக இருந்திருக்கலாம். பல மொழிகள் ஒரே நேரத்தில் பெற்றவராக என்ன செய்திருக்கலாம், இருந்திருக்கலாம். ஆனா அரபுக்கென்று உள்ள மொழி உள்ளவராக தெரிவு செய்யல. சொர்க்கத்தின் மொழி அரபு தாண்டதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. கபர்ல அரபுல தான் விசாரிக்கப்படும் என்பதற்கு குர்ஆன் சுன்னா ரீதியாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அது இஸ்லாமிய அக்கீதாவும் அல்ல. ஆனா ஒரு சில அறிஞர்கள் அந்த மாதிரி இருக்குதா இல்லையான்னு என்ன செஞ்சுக்கிறாங்க, கருத்து முரண்பட்டிருக்கிறார்களே தவிர எந்த செய்தியுமே இல்லை என்பதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாள்ல விசாரணை நடக்கும், வலைஸ பைனஹுமா துர்ஜுமான், மொழிபெயர்ப்பாளர் அங்கே இருக்க மாட்டார் அப்படின்றாங்க. ஒரு ஒரே மொழிதான் என்றா மொழிபெயர்ப்பாளர் இருக்க மாட்டார் செய்தி வர வேண்டிய அவசியம் இல்லை. இறைவன் எல்லா பாசைகளையும் விளங்கக்கூடியவன் என்ற அம்சத்தை என்ன செய்து அந்த இடத்துல அது சொல்லுது. எனவே நம்ம இந்த இடத்துல என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், அரபு அதாவது அரபு உலகத்துல மட்டும்தான் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள் என்ற வாதம் தவறானது. அரபு உலகத்துல மட்டும்தான் அதான் நபிமார்கள் அனுப்ப.